Hello guys, welcome to Cricket Thakavalgal. நேற்று 2025 IPL சீசனுக்கான 10 கேப்டன்களுக்கான மீட்டிங் வந்து நடைபெற்றது. இந்த மீட்டிங்கில் நிறைய விதிமுறைகளை வந்து BCCI மாற்றியிருக்காங்க. ஸோ இது வந்து எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட்டை தான் கொடுத்துருக்காங்க. ஒரே இன்னிங்ஸில் 2 பந்துகளை பயன்படுத்தலாம் டியூ இருக்கும்போது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது முக்கியமாக எல்லா போட்டிக்கும் பொருந்தாது, டியூ இருந்தால் மட்டும்தான் இந்த ரூல்ஸை பயன்படுத்தலாம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது முக்கியமாக அம்பையர்கள் விரும்பினால் இதை பயன்படுத்தலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. டேல நடக்கக்கூடிய போட்டியில் வந்து இந்த விதிமுறை செல்லாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இம்பாக்ட் பிளேயர் ரூல்ஸை வந்து 2027 வரைக்குமே இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுவும் வந்து மாற்றப்படுமா அப்படின்ற மாதிரி கேள்விகள் இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி புது புது அப்டேட்களையும் புது புது விதிமுறைகளை வந்து BCCI இந்த சீசனுக்காக வந்து விதிமுறைகளை வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இது வந்து ஒரு சில போட்டிக்கு வந்து நல்லதாக இருக்கும், ஒரு சில போட்டிக்கு வந்து ரொம்பவே மைனஸாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதையும் தாண்டி நம்ம CSKல ஒரு மிகப்பெரிய பிக் பிக் அப்டேட்டை வந்து CSK captain கொடுத்திருக்காரு. என்ன அப்டேட் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம தலதோனிக்கு அவர்களுக்கு அடித்த ஜாக் பேட் அவருக்கு வந்து ஒரு முக்கியமான ரோலை வந்து கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் வந்து கொடுத்திருக்காரு. தல தோனி அவர்கள் எப்படி வின்டேஜில் வந்து முன்னாடி வந்து கலக்கிட்டு இருந்தாரோ அதே மாதிரி வந்து இந்த சீசன்ல இருந்து கலக்க போறாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஏஜ் ஆக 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 யங்ஸ்டர்ஸுக்கு முன்னாடி வாய்ப்புகளை கொடுத்துட்டு இப்போ தல தோனி அவர்கள் வந்து ஃபினிஷிங் ரோலா கடைசி ஒரு ஓவர் 2 ஓவர் இருக்கும்போது மட்டுமே வந்து ப்ளே பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அதை வந்து மாத்திட்டு ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் பழைய தோனியை வந்து முன்னாடி கொண்டு வரதுக்கான வாய்ப்புகளை வந்து உருவாக்கிட்டு இருக்காரு. ஸோ அதை தான் ரசிகர்களும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. நம்பர் 4ல வந்து தோனி அவர்களை வந்து ப்ளே பண்ண வைக்க போறதா நமக்கு ஒரு அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ CSK captain இப்படி ஒரு அப்டேட் எடுத்திருக்கிறது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். CSKவிற்கும் முக்கியமான விஷயம், தல தோனிக்கும் முக்கியமான விஷயம். ஏன் அப்படின்னா அவரை வந்து வயசாயிடுச்சு, ஸோ அவர் ஆட மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்காம இருக்கிறதுக்கு இது ஒரு முக்கியமான ரீசன். ஸோ அப்போ வந்து கேப்டன், முன்னாள் கேப்டனுக்கு எந்த அளவுக்கு ப்ரியாரிட்டி கொடுத்தா ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் இப்படி ஒரு டிசிஷன் எடுத்திருப்பார் அப்படின்றது நமக்கு கிளியரா தெரிஞ்சிருக்கு. ஸோ அதனால இந்த டிசிஷன் கண்டிப்பா ரசிகர்களுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சியா தான் இருக்கும். ஏன்னா தல தோனி அவர்கள் எப்பயுமே பார்த்தீங்கன்னா முன்னாடி இறங்கி ஒரு ஒன் மேன் ஆர்மியா நிறைய போட்டிகளை வந்து வின் பண்ணி கொடுத்திருக்காரு. ஸோ அந்த ஒரு விஷயத்தை மீண்டும் தல தோனி அவர்கள் வந்து பண்ணுவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில இப்படி ஒரு முடிவை வந்து அவர் எடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம அவருடைய பொசிஷன் வந்து நிறைய இடத்துல ஆடி இருக்காரு. 1 டவுன் ஆடி இருக்காரு, செகண்ட் டவுன் ஆடி இருக்காரு, தேர்ட் டவுன் ஆடி இருக்காரு, கடைசி 9 நிறைய ஆட்டங்களை வந்து நிறைய ரோல வந்து ப்ளே பண்ணியிருக்காரு. ஆனா என்ன ஆகும்னா சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி அவருடைய பேட்டிங்கை வந்து அவர் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியிருக்காரு. அந்த மாதிரி தான் நிறைய போட்டிகளை வந்து எடுத்துட்டு போயிருக்காரு. நிறைய போட்டிகளை வந்து நிறைய அணிகிட்ட இருந்து பிடுங்கி எடுத்துட்டு வந்திருக்காரு. ஸோ அப்படிதான் வந்து தல தோனி அவர்கள் விளையாடி இருக்காரு. இந்த சீசன்ல வந்து ஹெவியான பிராக்டிஸ் போட்டுட்டு இருக்காருங்க. வேற மாதிரியான ஒரு பிராக்டிஸ்ல வந்து பயங்கரமான ஒரு ஃபிட்னஸோட பயங்கரமான ஹிட்டிங் எபிலிட்டி வச்சிட்டு இருக்காரு. ஸோ அதனால ஏன் தோனி அவர்களை வந்து பின்னாடி ஆட வைக்கணும், அவரை முன்னாடி ஆட வச்சா கண்டிப்பா நம்ம டீமுக்கு ஒரு நல்ல பிளஸ் பாயிண்டா இருக்கும் அப்படின்றதுக்காக இப்படி ஒரு முடிவை வந்து எல்லாருமே வந்து எடுத்திருக்காங்க. கோச் ஆகட்டும் கேப்டன் ஆகட்டும் எல்லாருமே இந்த ஒரு டிசிஷன் எடுத்திருக்காங்க. அப்ப தல தோனி அவர்கள் வின்டேஜ் தோனியா வந்து மீண்டும் களமிறங்கிறத நம்ம பார்க்க போறோம். ஸோ ஃபினிஷிங் ரோலும் இருக்கு, பட் இருந்தாலுமே அவரை முன்னாடி ஆட வச்சு பார்க்கறதுனால கேப்டன் ருத்ராஜ் கைக்வாட்டுக்கு ஒரு நல்ல விஷயமா தோணுது அப்படின்றதுனால தான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. ஏற்கனவே பல விதிமுறைகள் வந்து இந்த அப்டேட், இந்த சீசனுக்கான அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க பிசிசிஐ. அப்படி இருக்கும் போது நம்ம தல தோனி அவர்களுக்கும் ஒரு புதிய அப்டேட்டை வந்து நம்ம கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ இந்த ரோல் கண்டிப்பாக தல தோனி அவர்கள் பர்ஃபெக்டாக பண்ணுவார் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி அந்த இடத்துல தான் அவர் ப்ளே பண்ணிட்டு இருந்தாரு அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும்ன்றதுனால இந்த சீசன் கண்டிப்பாக அவருக்கு ஒரு முக்கியமான சீசனாக இருக்க போகுது. கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் கண்டிப்பாக இந்த சீசனை வந்து கோப்பையை வென்று அவர் கையில் கொடுப்பார் அப்படின்றது எல்லாருடைய எதிர்பார்ப்பாக இருக்கு. ஏபி டிவிலியர்ஸ் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த டைம் CSK உள்ள கூட போகாது அப்படின்ட்டு அவர் சொல்லியிருந்தாரு. ஸோ அதனால கண்டிப்பாக இந்த ஒரு காரணத்துக்காகவே இந்த சீசன்ல வந்து கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் சென்னை அணியை உள்ள கொண்டு போவார் அப்படின்றது எல்லாருடைய எதிர்பார்ப்பும் நம்பிக்கையுமா இருக்கு. ஸோ நம்ம பார்க்கலாம், இன்னும் ஒரே நாட்கள் தான் இருக்கு ஐபிஎல் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு. ஸோ நாளைக்கு ஐபிஎல் போட்டி தொடங்க போகுது. 22ஆம் தேதி முதல் போட்டி ஆர்சிபிக்கும் கேகேஆர் அணிக்கும் நடைபெற போகிறது. யார் முதல் போட்டியில் வெற்றி பெறாங்க அப்படின்றதையும் உங்களுடைய கருத்தை வந்து மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.